ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான சமையல் தான் பார்க்க போகிறோம். இந்த மழை சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிளகு குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகு குழம்பு நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு நடை செஞ்சு சாப்பிட்றது இந்த மழை சீசன் பனி நாளில் தொண்டை வலி, தலைவலி, ஜலதோஷம் அதெல்லாம் வரும். அதே மாதிரி அஜீரண கோளாறும் நிறையா வரும். அந்த மாதிரி சமயத்தில் இதை பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்கிறதே நமக்கு அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அதே மாதிரி டெலிவரி ஆன தாய்மார்களுக்கு இந்த மிளகு குழம்பு செஞ்சு கொடுக்கறதே அவளுக்கு நிறைய தாய்ப்பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி வயிற்றுல உள்ள புண்ணெல்லாமும் நல்லா ஆற்றிடும் அப்படின்பா. இதில் நம்ம பூண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு பண்ணுறதுனால இன்னுமே நல்ல ஹெல்த்தியான ஒரு குழம்பாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வாய்க்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து ஒரு வாரம் வரையிலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். எங்களுக்கெல்லாம் டெலிவரி ஆனபோது இதே மாதிரி தான் மிளகு குழம்பு வச்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருப்பா. ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது அப்போல்லாம், வெளியிலே தான் வைப்பா. ஆனால் வீணாக போகாது, நல்லா தான் இருக்கும். அதை இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிளகு குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான சாமான் என்னங்கிறத பார்க்கலாம். மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இந்த புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டுருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை உரித்து வச்சுக்கலாம். பூண்டு வேண்டான்னா பூண்டு போட வேண்டாம் நீங்கள். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் அடுப்பில் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுன்ட்டு ஒரு பத்தே பத்து வெந்தயம், நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு. எங்களுக்கு இந்த காரம் போகிறோம், காரம் நல்லா சாப்பிட்றவளாக இருந்தால் இன்னொரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பு, ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, மூணையும் போட்டு கொஞ்சம் வறுத்துனுட்டு ஒரு பாதி அளவு வறுபட்டதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி வேறு போட்டுக்கலாம். கொத்தமல்லி வரையும் போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கணும். உளுத்தம்பருப்புலாம் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு செவந்தால் தான் நல்லா வாசனையாக இருக்கும் மிளகு குழம்பு. அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜீரகத்தை அதில் போட்டுட்டு ஒரு பெரட்டை பெரட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் அதிலேயே போட்டுடலாம். கருவேப்பிலையை போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டிக்கலாம். அதில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு பெரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லா கருவேப்பிலை அந்த பருப்பு எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற விட்டுப்போம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம் நைஸாக.
இப்போ இந்த கருவேப்பிலையெல்லாம் ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு வானல் அடுப்பில் போட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணுறது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் கடுகு, வாசனைக்கு ஒரு பத்தே பத்து ஒரு பிஞ்ச் அளவு வெந்தயம் போட்டுண்டா போதும். இப்போ அந்த கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டை எடுத்து அதில் போட்டுடலாம். பூண்டு சாப்பிடாதவா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் பூண்டு போட்டு இந்த மாதிரி மிளகு குழம்பு பண்ணி குழந்த பிறந்தவாளுக்கு கொடுக்கறதே தான் நிறைய தாய்ப்பால் இருக்கும் அப்படிம்பா. பூண்டு இந்த அளவுக்கு செவந்தால் தான் வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் வீணாகவும் போகாது குழம்பு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை அதில் விட்டுடலாம். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு புளி ஜலம் விட்டால் போதும். இப்போ இந்த குழம்புக்கு இந்த அளவு உப்பு போட்டால் சரியாக இருக்கும். வேணுன்னா அப்புறமா கூட பார்த்துன்னு போட்டுக்கலாம், ரொம்ப போட்டுறாதீங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இப்போ இந்த புளி மஞ்சப்பொடி எல்லாம் கொதித்து அதோட பச்சை வாசனை போகிற வரையிலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்க விடும். இது கொதிக்கிற டயத்துக்குள்ளே நம்ம போய் வறுத்து வச்சுருக்கிற சாமானெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். முதல்ல மிக்சியில் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த குழம்ப பண்ணிடலாம். இப்போ அந்த அரைச்சின்னு அந்த விழுதை எடுத்து நம்ம இந்த கொதிக்கிற புளி ஜலத்தில் விட்டுடலாம். அந்த மிக்சியிலே கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஜலத்தை விட்டுட்டு அதையும் அலம்பி இந்த குழம்புல விட்டுற வேண்டியதுதான். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கெட்டியாக ஆகிடும். நம்ம அரிசி உளுத்தம்பருப்புலாம் போட்டுக்கிறதுனால நல்லா கெட்டியாக ஆகிடும். அப்பப்போ கலரி விடுங்க, அடி பிடிச்சிரும் இல்லாட்டா. இந்த மாதிரி கொதித்து நல்லா சைடுலலாம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மிளகு குழம்பு ரெடி ஆகிடுது. இதை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. மிளகு ரொம்ப நேரம் கொதிச்சதுனாக்கா கசந்து போயிடும். இந்த அளவு கெட்டியானதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆற ஆற இன்னுமே கெட்டியாகிடும். லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அது மேலே விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இந்த குழம்பு ஒரு வாரம் ஆனால் கூட வீணாக போகாது. ஊற ஊற நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பசி எடுக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.